வணக்கம். இந்த ஆழ்ந்த ஆழ்வுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க.
நம்ம கையில இருக்கிறது டெய்லி ஹெவன்லி மன்னாங்கிற ஒரு தினசரி தியான நூல். அதுல ஜூன் 29 பதிவை வச்சுதான் பேச போறோம்.
சரி.
தலைப்பு என்னன்னா, மத்தேயு 5.8, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இந்த வரிதான்.
ரொம்ப பிரபலமான வசனம்.
ஆமா. பொதுவா இருதய சுத்தின்னா நாம என்ன நினைப்போம்? தப்பே பண்ணாம ஒரு மாதிரி எக்தம் பரிசுத்தமா இருக்கிறதுன்னு தானே?
ஆமாங்க, நிறைய பேர் அப்படிதான் புரிஞ்சுக்கிறாங்க.
ஆனா இந்த தியான பதிவு இத கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுது. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
கண்டிப்பா. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆதாரம் சொல்லுது, இருதய சுத்திங்கிறது நாம செய்யற செயல், பேசுற வார்த்தை, இல்ல நினைக்கிற எண்ணம், இதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லாம ஒரு முழுமையான பரிபூர்ணமா இருக்கிறது இல்லையாம்.
ஒரு நிமிஷம். அப்போ அது இல்லைன்னா வேற என்னவாம்? இதுதான் கொஞ்சம் எப்படி சொல்றது, குழப்பமா இருக்கு. செயல், வார்த்தை, எண்ணத்துல தப்பு இருக்கலாம், ஆனா சுத்தியாவும் இருக்கலாம்னு சொல்றாங்களா?
அதுதான் இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது. இந்த ஆதாரம் நோக்கத்தோட பரிபூர்ணத்தை பத்தி பேசுது.
நோக்கமா?
ஆமா. அதாவது நம்ம மனசுல இருக்கிற ஆசை, நம்மளோட முயற்சி, இது ரெண்டும் பரிபூர்ணத்தை நோக்கியே இருக்கணும். நம்ம எண்ணம், சொல், செயல் எல்லாமே அந்த கடவுளோட தரத்தை அடையணுங்கிற ஒரு உண்மையான ஒரு ஆழமான ஏக்கத்தோட இருக்கணும். அதுதான் முக்கியம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ, அப்படியா? அதாவது நம்ம செயல் 100க்கு 100 சரியா இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த செயலுக்கு பின்னால இருக்கிற நம்ம நோக்கம், அந்த இன்டென்ஷன் 100க்கு 100 சரியா அந்த உயர்ந்த இலக்கு நோக்கி இருக்கணும்னு சொல்றீங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் பாயிண்ட்.
இங்க ஒரு வசனத்து கூட சொல்றாங்களே, மத்தேயு 5:48, பரலோகத்தில் இருக்கிற உங்க பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். இது கேட்கவே கொஞ்சம் மலைப்பா இருக்குல்ல? மனுஷங்க எப்படி கடவுள மாதிரி பூரணமா இருக்க முடியும்?
உண்மைதான். அது மிக மிக உயர்ந்த தரம். கடவுள் அதை விட குறைவான ஒரு இலக்க நமக்கு வைக்கலன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஆனா அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. கடவுளுக்கு தெரியும் நம்மால அது முடியாதுன்னு. நம்மளோட பலவீனங்கள் தெரியும். அதனால நாம கிறிஸ்துவோட அடிச்சுவட்டுல நடக்கும்போது, அதாவது இந்த இருதய சுத்தத்தோட வாழ முயற்சிக்கும் போது, அது ஒரு இடுக்கமான பாதை தான் இல்லையா?
ஆமா.
அப்படி நாம அந்த பாதையில நடக்க முயற்சி செய்யும்போது கடவுள் தன்னோட கிருபை, இரக்கம், சமாதானம் இது எல்லாத்தையும் நமக்கு தர்றதா இந்த ஆதாரம் சொல்லுது. கிறிஸ்து மூலமா இது நமக்கு கிடைக்குது.
ஓஹோ, அப்போ இத இப்படி புரிஞ்சுக்கலாமா? இருதய சுத்திங்கிறது நான் ஏற்கனவே பெர்ஃபெக்ட் ஆயிட்டேன்னு அர்த்தம் இல்ல.
இல்லவே இல்ல.
ஆனா அந்த பரிபூரணத்தை அடையணும்னு மனசுல ஆழமா விரும்பி அதுக்காக முயற்சி பண்றது, அந்த முயற்சியில வர்ற நம்ம குறைகளை வந்து கடவுள் அவரோட கிருபையால மன்னிச்சு நம்மள வழி நடத்துறாருன்னு இந்த தியான பகுதி சொல்ல வருது. இது சரிதானே?
அருமையா சொன்னீங்க. அதுதான் சாரம். சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆதாரம் இருதய சுத்தியை இப்படி பாக்குது. ஒன்னு, உங்க நோக்கத்துல பரிபூரணமா இருங்க. ரெண்டு, அந்த தெய்வீக தரத்தை அடைய உண்மையா முயற்சி பண்ணுங்க. மூணு, அந்த பயணத்துல கடவுளோட கிருபை உங்களுக்கு கிடைக்கும்னு முழுசா நம்புங்க. இதுதான் கிறிஸ்துவை பின்பற்றுவதில் ஒரு முக்கியமான படின்னு இந்த ஆதாரம் அழுத்திச் சொல்லுது.
இது நிஜமாவே யோசிக்க வேண்டிய விஷயம்தான். நம்ம செயலோட விளைவை விட அதுக்கு பின்னால இருக்கிற நோக்கத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறது.
இது பல இடங்கள்ல வருமே.
ஆமா, உங்களுக்கு அது ஒரு சிந்தனை. இந்த நோக்கம் வெர்சஸ் விளைவு இல்லையா, இன்டென்ஷன் வெர்சஸ் அவுட்கம், இது வேற எங்கெல்லாம் பொருந்தும்? சட்டம், பிசினஸ், ஏன் நம்ம சொந்த உறவுகள்ல கூட நல்ல நோக்கத்தோட செஞ்சிருப்போம், ஆனா விளைவு வேற மாதிரி ஆகியிருக்கும். அப்போ அதை நம்ம எப்படி பாக்குறோம்? நீங்க யோசிச்சு பாருங்க.
ஆமா, அது ஒரு பெரிய விவாதம். சரி, கடைசியா உங்களை சிந்திக்க வைக்க இன்னொரு கேள்வி.
சொல்லுங்க.
அந்த வசனத்தோட இரண்டாம் பகுதி, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் சொல்லுது இல்லையா?
ஆமா.
இப்போ நாம பார்த்தபடி இருதய சுத்திங்கிறது முக்கியமா நோக்கத்தை பொறுத்ததுன்னா, அப்போ அந்த தேவனை தரிசிப்பதுங்கிறது எதை குறிக்கலாம்? நேரடியா கண்ணால பாக்குறது மட்டும்தானா? இல்ல, அது கடவுளை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறது, அவரோட ஒரு நெருக்கமான உறவுல வர்றது, இதையெல்லாம் குறிக்குதா? உங்களுடைய இந்த ஆதாரம் அதை எப்படி பார்க்க வைக்குதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.